Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ இந்த நம்ம புல்லட் மிக்சரோட ஒரு சின்ன ஸ்டோரி பார்க்க கேட்குறீங்களா? இது வந்து இப்போ நேற்று எங்கள்கிட்ட வந்தது. இது வந்து ஒரு கஸ்டமர் கொண்டாந்தாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப சிக்கி சிக்கி இவர் சொன்னது அவருக்கு புரியல, அவர் சொன்னது இவருக்கு புரியல. நானும் ரெண்டு பேரும் என்னடா பேசிகிட்டு இருக்கேன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இடையில வந்து அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி என்னடா ஒன்றுமே புரிய மாட்டேக்கே அப்படின்னு அப்படி தலையை சொரிஞ்சார். அப்போ கேட்ட தம்பி நீங்கள் தமிழான்னு கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு ஆனோடனே என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அக்கா நீங்கள் தமிழா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அக்கா இந்த மிக்சர் வந்து இப்போ நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம், இப்போ வந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது, எங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ கல்யாணம்லாம் விடுங்க, இதுக்கு என்ன ஆச்சு தம்பி அப்படின்னு கேட்டேன். இது ஓடிக்கிட்டே இருக்கும் போதே வந்து நின்றுட்டு அக்கா அப்படின்னு. அப்போ இவர் என்ன சொன்னார், பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்காது, இந்த வயர் பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னு உள்ளே வந்து இதுக்கு கார்பன் இருக்கும், கார்பன் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு. அப்போ நாங்கள் சொன்னோம், விட்டுட்டு போங்க தம்பி, நான் உங்களுக்கு செஞ்சு வைக்கிறேன். அப்போ அவர் சொன்னார், எக்கா உங்கள் நம்பர் தாங்க, இல்லை என் நம்பர் வாங்கிக்கோங்க. இவர் என்ன சொன்னார், இல்லை பெரிய செலவு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து காலையிலேருந்து வாங்கிட்டு போங்க, இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கையில் பிரச்சனை இருக்கனால எனக்கு அதை செய்ய முடியல, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும்னு. அதுக்கப்புறம் தம்பியும் ரொம்ப thank you அப்படின்னு சொல்லிட்டு யார் யார்கிட்ட ஃபோனில் பண்ணி க நம்ம நினச்ச மாதிரி ஒன்றும் டென்ஷன் இல்லை, பெரிய பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி தம்பி ரொம்ப ஹாப்பியாக போயிட்டார். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு அதுக்கப்புறம் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்ததில் இது வந்து மோட்ரு பிரச்சனை. அவர் சொல்கிறாரு, இப்போ தான் எனக்கு ரீசனாக தான் கல்யாணம் ஆச்சு, இப்போ இது வந்து நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது கோயம்புத்தூரில் வாங்கினோம். அப்போ இவர் சொன்னார், உங்கள்கிட்ட வார வாரண்டி கார்டு இருந்தால் சேஞ்ச் பண்ணிடுங்க. அவர் சொல்கிறார், அதுக்காக நான் வந்து இதை வந்து இப்போ கோயம்புத்தூர் எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னார். எனக்கு தமிழ்காரராச்சு, ரொம்ப ஒரு பாஷை தெரியாத ஊர்லேருந்து தி திக்க இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி பின்ன இந்த நாட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், எங்கள் ஒய்ஃப் வந்து பல வருஷமாக இங்கே வேலை பார்க்குறாங்க, ஏன்னா வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் மும்பை வந்திருக்கேன், எனக்கு எப்படியாச்சும் இது ஓகே பண்ணி கொடுத்துருங்கன்னு. இது வந்து பட்டன் கிட்டன் ஒன்றும் இல்லை, இப்படி அமுக்குனா ஓடுமா. நாங்களும் எவ்வளோ பாவம் சரி நம்மள்ட்ட இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி நம்ம நம்ம தமிழ்காரராச்சே கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு நான் வந்து முயற்சி பண்ணேன். ஆனால் அது வந்து இந்த பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதில் ஓப்பன் பண்ணாலும் இதுக்கேற்ற மோட்ரு எங்கள்கிட்ட கிடைக்காது, வேறு மோட்ரு நாங்கள் போட்டாலுமே கனெக்ட் ஆகாது. எங்கள்கிட்ட மோஸ்ட்லி வந்து இப்படி மிக்சர்லாம் பார்ட்ஸ் உடனே உடனே கிடச்சிரும். இவங்கெல்லாம் இந்தியாக்காரங்க, நம்ம ஜாதிக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க. இவங்கெல்லாம் நான் வந்து சைனாக்காரங்க. சைனாக்காரனை நம்ம இந்தியாவில் போய் எங்கே தேடினா கிடைக்காது. ரொம்ப மன வருத்தத்தோடு ஐயோ பாவம் அந்த பையன் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணானே செய்ய முடியலன்னு சொல்லி மன வருத்தத்தோடு தூக்கி இங்கே போய் வைக்கணும். நேற்றெல்லாம் ஓப்பன் பண்ணோம். என் ஃபோனில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டு அதனால் என்னால் ரெண்டு நாள் வீடியோ எடுக்க முடியல. நான் ஓப்பன் பண்ணது என்ன பார்ட்ஸ் பிறகு நான் காட்டியிருப்பேனா. இதுதான் இந்த மிக்சரோட அப்டேட். ஓகே, எங்களுக்கு இந்த ஜாமான்லாம் கிடைக்க ரொம்ப ரேர். நாங்கள் செஞ்சு போட்டாலுமே பாவம் அது ஓடலைன்னா இதாயிருமே. அவருக்கு நாங்கள் பெரிய செலவு சொல்லலை, ஒன்றும் வயர் போயிருக்கும் தம்பி, இல்லைன்னா உள்ள கார்பன் போயிருக்கணும். அவர் செஞ்சிருங்கக்கான்னு நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம், அவர் நம்பர் கொடுக்காம தான் வாங்கியிருக்கணும், எங்கள் நம்பரை கொடுத்துருக்கணும். அதான் பெரிய தப்பு பண்ணிட்டோம். அவர் எதுக்கு அவர் கன்ஃபியூஸ் ஆகிட்டார்னா, எக்கா நீங்கள் உங்கள் நம்பர் தாங்க, அண்ணாச்சிட்ட பேசினா அண்ணாச்சிக்கு பாஷை தெரியாமல் போயிடும் அப்படின்னு. நான் பொதுவாக என் நம்பர் கஸ்டமருக்கெலாம் கொடுக்க மாட்டேன். என் நம்பரு அவர் நம்பர் போட்டு அவருக்கு நைட்டில் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் கஸ்டமர் ஃபோன் பண்ணுவாங்க. அந்த ஒரு டென்ஷனால நான் தப்பு பண்ணிட்டேன், அந்த தம்பிக்கு நம்பர் கொடுக்காம. அப்புறம் தம்பி வராரா வரலையா முடிச்சா அந்த தம்பி வந்து ஒரு சின்ன கிளிப் எடுத்து நான் இதை கூட ஜாயின் பண்ணுறேன், வராரான்னு தெரியல. இவ்வளோ வருத்தம்னா அவர் ரொம்ப நம்பிக்கையோட அக்கா செஞ்சிருங்கக்கா அப்படின்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணார். பணம் கொடுக்க தான் போகிறாரு, அதெல்லாம் இல்லை சும்மாலாம் செஞ்சு போகிறதில்ல. பாஷை தெரியாத இடத்துல அவங்க ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ஹிந்தி நல்லா பேசணும்னு சொன்னாங்க. வேறு கடை எதுவும் தெரியாது. ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி கடை இருக்குன்னு, நாங்கள் வந்தோம், அது நீங்கள் தமிழாக ஆகிட்டீங்க, ரொம்ப மனசுக்கு திருப்தின்னு. என்னால் செய்ய முடியல, அது ஒரு வருத்தம். வேறு ஏதாவது ரிக்ஸ் எடுத்து செய்யலாம், ஆனால் அவர் லோடு எதுவும் போட மொதல் வந்து நின்று போச்சுன்னு அவர் நினச்சிடக்கூடாதுல்ல, என்னடா நூற்றி இருபது ரூபா வாங்கிட்டு சரியா சரி நம்ம பேரும் கெட்டக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் ஓரத்தில் வச்சாச்சு. அந்த பையன் இன்னும் வரல. காலையில் பத்தரை மணிக்கு வருவேன்னு சொன்னார். இப்போ மணி ஒரு மணியும் வரல. வந்துட்டாருன்னா கண்டிப்பாக இது கூட ஒரு சின்ன கிளிப் எடுத்து போடுறேன். அவர்கிட்ட நான் பேசுகிறது உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு தரேன், சரிங்களா? அதனால் வந்து உள்ளே இருக்க மோட்டர் வந்து ஸ்பாயில் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. நான் ஆமாம் நான் சொன்னேன் இது எங்கள் ஃபேமிலியில் உள்ளது அப்படின்னு கம்பெனிக்காரன் வரோம் பார்த்தோம்.
ஹெவி லோடுங்க.
அவங்க சொல்கிறாங்க இல்லை இது வாரண்டி இருந்தால் கார்டு இருந்தால் உடனே சேஞ்ச் பண்ணி. நீங்கள் எங்கே கோயம்புத்தூரில் வாங்கினீங்களா?
ஆ வாங்கி ஆனால் ஒரு சிக்ஸ் எயிட் மந்த்ஸ். அது சரியாக விவரம் தெரிலக்கா. ஆனால் புதுசு தான். ஆனால் இங்கே
ஆ ஆ எத்தனை மந்த் உங்களுக்கு இது வாரண்டி கொடுத்துருக்காங்க?
அது தெரிலக்கா, அவங்க ஒய்ஃபுக்கு தான்க்கா தெரியும்.
சரி சரி சரி. அதான் பின்ன நாங்கள் அதை சரிட்டு உங்கள் கால் நம்பர் நாங்கள் நம்பரும் வாங்கலை பார்த்தீங்களா?
ஆமாம்.
நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது தான் நல்லது தம்பி இது. ஏன்னா இது வந்து ரிப்பேர் பண்ணியுமே வந்து இப்போ எதுவும் ஊருக்கு போகிற மாதிரி யாரும் இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட கொடுத்து மாட்டிக்கணுங்க. வாரண்டி கார்டு இருக்குல்ல உங்கள்கிட்ட?
இல்லை, ஒயரு அதெல்லாமே கரெக்டாக இருக்காங்க. சின்ன மோட்டராக இருக்கிறனால ஓவர்லோடாக இருக்கும், அதனால் மோட்ரு ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க.
கோயம்புத்தூர் தம்பி வந்துருந்தாங்க பார்த்தீங்களா? நம்ம த நம்ம தமிழ்கார பையன் தான். அவர் மிக்சர் ஆகாது, வேறு மிக்சர் ஒன்றும் இல்லை. அவர் எப்படியாவது இதே சேஞ்ச் பண்ணி தாங்க, நாங்கள் அது வந்து சேஞ்ச் பண்ணாலுமே அவருக்கு பாவம் பணம் கொடுத்து செஞ்சு அது சரி பண்ணலன்னா திருப்பி ரெண்டு நாள் தூக்கிட்டு ஓடிடக்கூடாதுன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வாரண்டி இருக்குன்னு சொல்கிறீங்க, மாற்றிக்கங்கன்னு சொன்னேன். அதனால் வந்து நாங்கள் நிறையா பேருக்கு நிறையாலாம் பண்ணி கொடுப்போம், இது நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் தான். என் தம்பியுமே பா பாஷை எதுவும் தெரியாமல் கஷ்டப்பட்டார். அதனால் அவரையும் உங்கள்கிட்ட காட்டலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஆட் பண்ணேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்களால் ஒன்று முடியாதுன்னு திருப்பி கொடுத்தது தான் ஃபஸ்ட் டைம். இவர் கை மட்டும் கொஞ்சம் சரியாக இருந்தோன்னா ஏதோ ஒன்று செஞ்சு செஞ்சிருவார். இது ரொம்ப நுணுக்கமான பொருள். அதை செஞ்சு அவர் கை பணம் போட்டு சரியாகலைன்னா திருப்பி பாவம் கஷ்டமாக வந்துருமோன்னு தான் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் உள்ள அந்த மோட்ரு பிரச்சனை இருக்குது, சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இதே போல் மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். தமிழ் போல் வளர்ந்துக்கிட்டே இருக்கலாம். முருகன் துணை எல்லாருக்கும் உண்டு. இந்த பதிவை முடிக்கிறேன். டாட்டா, லவ் you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல சந்திப்பில் உங்களை காணும் வரை நானும் தவிப்பேன், நீங்களும் தவிங்கள். Tata, love you.